Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி 7 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாட்டை வந்து ரொம்ப அத்துமீறிட்டு இருக்கான் அர்ஜுன் அப்படின்ட்டு இருக்க. அதை அத்தோட முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தோம்னா நடந்துருச்சுப்பா, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. காவியா வந்து ரொம்ப வந்து உடஞ்சி போயிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க அவங்க வந்து கத்தி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலையே வந்து நான் ஏன் வந்து இப்படி தப்பாக நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஏன் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது, அவங்க மேலே வந்து அந்த பாரத்தை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. இன்னொரு சைடு ஹாஸ்பிட்டலில் வந்து ருக்கு பாட்டி வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காலையிலேயே வந்து அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா வந்து வீட்டில் வந்து சூசைட் அட்டம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் இருக்கவே கூடாது, சாகணும் அப்படிங்கிற மாதிரி கத்தி எடுத்துட்டு நிற்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம கையறுத்துக்கிட்டோம் இப்படியோ செத்துட்டோம் அப்படின்னா என்ன உண்மை அப்படிங்கிறத தெரியாமைக்கும் அப்போ வந்து இது வந்து பார்வதிக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறனால வந்து வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக வந்து கண்ணன் வரான். கண்ணனும் வந்து ஸ்ருதியும் வராங்க. அவங்க அப்பா வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ருதி கேட்குறான்ட்டு இருக்க, அப்பா வந்துட்டாரு, டயர்டாக இருக்கிறாரு, நீ வந்து அங்கே போவேணாம், இங்கேயே தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தூங்க வைக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து ஸ்ருதி வந்து பார்த்துட்டா காவியா அழுதுட்டு இருக்கிறத, எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க அப்படிமா கேட்க ரொம்ப நேரமாக வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் வந்து கண்ணை வந்து ருக்கு பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு அழுவுறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒன்றும் ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டான். அர்ஜுன் வந்து காலங்காத்தால் எந்திரிச்சு ரொம்ப ஹேங் ஓவரில் இருக்கிறான். அவனுக்கு வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது சுத்தமாக புரியல. நம்ம அங்கேருந்து கேப் போட்டு நம்மளை அமுச்சு விட்டாங்க. ஆனால் வந்து இங்கே யார் நம்மளை ரிசீவ் பண்ணியிருப்பா, ஒருவேளை பார்வதி பண்ணியிருப்பாளோ, அதனால தான் வந்து செம கோவத்தில் நம்மளை வந்து பார்க்காமே இருக்காளோ அப்படிங்கிற மாதிரி கீழே இறங்கி போயிட்டு வீட்டில் யாருமே காணோம் அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து காவியாட்டா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, காஃபி ஒன்று போட்டு தரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இனிமேல் குடிக்கவே கூடாது காவியா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ குடிச்சிட்டேன், இதுக்கு மேலே வந்து குடிக்கவே கூடாது இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் அவளுக்கு புரியுது இவனுக்கு நடந்த ஒன்றுமே தெரியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவள் வந்து சொல்கிறா நைட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்றக்க, ருக்கு பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது சொன்னால் அதுக்கே ஷாக்கானா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்லி அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. அர்ஜுன் வந்து கலங்கி போய் நிற்கிறான். ஸோ என்ன நடக்க போகுது அடுத்த எபிசோடு அப்படிங்கிறத பார்க்குறக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதுக்குடா இப்படி ஒரு விஷயத்த பண்ண அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்ட்டாக யாருக்கெல்லாம் இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.